வணக்கம். S F I அப்படின்னு சொன்னாலே மாணவர்களுக்கு விரோதமானவர்கள், ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள், தீவிரவாதத்தை தூண்டக்கூடியவர்கள், நாட்டின் ஒற்றுமையை குலைத்து நாட்டிலே வேறுபாட்டை பிளவுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நாட்டிலே யாராவது மக்களுக்காக மாணவர்களுக்காக தட்டி கேட்டால் அவர்களை அடித்து கலவரம் செய்யக்கூடியவர்கள். அப்படி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி A B V P கேரளாவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஈஸ்வர பிரசாத் மாணவர்களுக்காக மாணவர்களின் குரலாக நின்று போராட்டம் செய்திருக்கிறார்கள், கருப்பு கொடி காண்பித்திருக்கிறார்கள். அதற்காக ஈஸ்வர பிரசாத் அவர்களை மறைந்திருந்து திருவனந்த திருவனந்தபுரத்தில் எஸ்எஃப்ஐனுடைய குண்டர்கள் அடித்து மிதித்து கலவரத்தை வன்முறையை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஏபிவிபிக்கு அடிக்க தெரியாதா? ஏபிவிபிக்கு கலவரம் செய்ய தெரியாதா? ஏபிவிபி பண்பான அமைப்பு, பண்போடு இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த S F I இப்படி கேவலமான செயல்பாடுகளை இப்போ இல்ல, தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மாணவர்கள் மீது கல் வீசி ஏகப்பட்ட மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்தார்த்துடைய மரணத்திற்கு மாணவர் சித்தார்த் அவர்களை அடித்து துன்புறுத்து அவர் ஆடையை உருவி கொடுமைப்படுத்தினது இந்த S F I தான். இப்படி எவ்வளவு விஷயங்களை பட்டியலிட்டு போகலாம். இப்படி S F I ஜனநாயகத்துல ஒரு கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு இவ்வளவு செய்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய கேரளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய காலை நக்கி பிழைக்கும் S F I, அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு செயல்பாடு நடக்குது, அதெல்லாம் வேடிக்கை பார்த்து வாய் பொத்தி கொண்டிருக்குது. இதை A B V P கண்டிக்கிறது. கேரளா தாண்டா S F I என்ற பேர் யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டை தாண்டா S F I என்ற பேர் யாருக்கு தெரியும்? எங்க போனாலும் A B V P உள்ளது. எந்த மாநிலத்திலும் கால் வைக்க முடியாதபடி A B V P செய்வோம். ஆனால் இதன் உடனடியாக மத்திய அரசு கையில எடுத்து S F I தடை செய்யவில்லை என்றால் நாடு முழுக்க போராட்டம் செய்வோம் என்பதை A B V P வன்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.